Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. சாரதா வந்து எதுக்காகடி அழுதுட்டு இருக்க, பண்ண வேலையெல்லாம் நீ பண்ணிட்டு நாங்கள் தான் அழுதுட்டு இருக்கணும், ஆனால் நீ எதுக்காக அழுதுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே யமுனா வந்து இங்கே பாருக்கா, நர்மதாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக தான் நீ இப்படி பண்ணியிருக்க, அது எனக்கு புரியுது, ஆனாலும் விஜய் மாமா பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி என்னடி இப்போ வரைக்கும் விஜய் மாமான்னு சொல்லிட்டு அவன் பேரை கூட இந்த வீட்டில் சொல்லக்கூடாது, முதல்ல ஒரு நல்ல வீடாக பார்த்துட்டு இந்த வீட்டை விட்டு போனால் மட்டும்தான் நம்மளால நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு குமரா முதல்ல ஒரு நல்ல வீடாக பாருடன்றாங்க. அம்மாச்சி சென்னையில் வந்து வீடு கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், நான் அதுக்குள்ளே எப்படியாவது அரேஞ்ச் பண்ணுறேன்றாங்க. உடனே கங்கா என்னங்க ஒரு ஓலை குடிசை மாதிரி இருந்தால் கூட நம்ம போயிட்டு அதில் இருக்கலாம், ஆனால் இந்த வீட்டை இருக்கக்கூடாது, நம்ம இப்போவே போயாகணும், அப்படி இல்லையா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம கொடைக்கானலுக்கே கிளம்பி போகலான்னு சொல்கிறாங்க. உடனே சாரதா இப்போதான் மாப்பிள்ளையோட கெரியரே ஆரம்பிச்சிருக்கான், இவனுக்கு பயந்துக்கிட்டு நம்ம வந்து ஊரை விட்டு போகணுமா நல்லா சொல்லி சாரதா பேசுகிறாங்க. இவ எப்படி அழுதா பாத்தியா, விஜய் விட்டு வர்றதுக்கே மனசு இல்லாம இவ அழுதுட்டு இருந்தா என்ன சொல்றது, இவ போய் மறுபடியும் அவ புருஷன் கூட சேர்ந்தாலும் சேர்ந்துருவா. என்னது புருஷனா, புருஷனே இல்லை, என்ன அத்தை பேசிட்டு இருக்கீங்க நீங்க, அதுதான் இவளுக்கும் அவனுக்கும் ஒட்டும் இல்லை உறவு இல்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்துட்டோம் இல்லை, ஆனா அதை அவ சொன்னாலா இல்லை, அவளுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இருந்தா அத்தோட நம்மளை தலை முழுகிட்டு போறதா இருந்தா தாராளமா அவ போகட்டும்னு சொல்லி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப காவேரி என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.